ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தமிழ் தஜ்வீதுடைய hifz course. இன்னைக்கு கிளாஸ் 38. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இது வரைக்கும் நம்மளுடைய வகுப்பில் சூரத்துல் பக்கராலேருந்து 115 ஆயத்துக்கள் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய இந்த வகுப்பில் ஆயத் 116லேருந்து 118 வரைக்கும் தஜ்வீதோட மனனம் செய்யறதுக்காக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பாடத்துக்கு போகலாம். நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Tamil Tajweed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வகுப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 116வது ஆயத். வகாலு اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون. وقالوا اتخذ الله. இந்த ஆயத்துல இங்க அல்லாஹ்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. அல்லாஹ்ன்ற வார்த்தையை நம்ம வல்லினமா ஓதணும். இங்க ஆயத்துக்கு இடையில லாம் அலிஃப் இருக்கு. ஆயத்துக்கு இடையில லாம் அலிஃப் வந்தா கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம சேர்த்து தான் ஓதணும். நிறுத்தி ஓதுனா பொருள் மாற்றம் ஏற்படும். இங்க சுபஹானால பா மேல சுக்குன் இருக்கு. சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து, அசைச்சு உச்சரிச்சு நம்ம ஓதணும். ஆயத்துக்கு இடையில இங்க தா இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்க வந்து சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. இந்த ராவை நம்ம வல்லினமா ஓதணும். இங்க ஆயத்துக்கு இடையில தா இருக்கு. இங்கேயும் நம்ம கண்டிப்பா நிறுத்தி ஓதணும். இங்க ஆயத்து வந்து ஜபர்ல முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவா ஓதுங்க. وَقَالُوا اتَّخَذَ اللَّهُ وَلَدًا سُبْحَانَهُ بَلْ لَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ كُلٌّ لَهُ قَانِتُونَ. 117வது ஆயத். بَدِيعُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِذَا قَضَى أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ. بَدِيعُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. இந்த இடத்துல சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. இந்த ராவை நம்ம வல்லினமா ஓதணும். ஆயத்துக்கு இடையில இங்க தா இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்க பாத் மேல பெரிய மது இருக்கு. 5ல இருந்து 7 அலிஃப் வரைக்கும் நம்ம நல்லா நீட்டி ஓதணும். இங்க தன்வீனுக்கு அப்புறம் ஃபா இருக்கு. இங்க நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்க நூன் மேல ஷத் இருக்கு. இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்க சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி ஃபா இருக்கு. இங்க இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. இங்க குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் பேஷ்ல முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவா ஓதுங்க. பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த் வஇதா கதா أمرا فإنما يقول له كن فيكون. 118வது ஆயத். وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. இந்த ஆயத்துல இங்க வந்து அல்லான்ற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. இந்த அல்லான்ற வார்த்தையை வல்லினமா ஓதணும். இங்க வந்து நூன் மேல அலிஃப் பக்கத்துல பெரிய மத்து இருக்கு. 5ல இருந்து 7 அலிஃப் வரைக்கும் நல்லா நம்ம நீட்டி ஓதணும். இங்க ஆயத்துக்கு இடையில தா இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்க வந்து குண்டுத்தால ஆயத் முடிஞ்சிருக்கிறதுனால நம்ம சுக்குன் வச்சு ஹா சப்தத்துல இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும். அதுக்கப்புறம் இங்க சுக்குன் பெற்ற நூனுக்கு அப்புறம் காஃப் இருக்கு. இங்க இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது, குன்னா செஞ்சு ஓதணும். இங்க பா மேல சுக்குன் இருக்கு. சுக்குன் பெற்ற பா கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரிச்சு ஓதணும். இங்க சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் இருக்கு, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத்துக்கடையில இங்க மறுபடியும் தா இருக்கு. கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். இங்கேயும் ஆயத்துக்கடையில தா இருக்கு, இங்கேயும் நம்ம கண்டிப்பா நிறுத்தி ஓதணும். இங்க தால் மேல சுக்குன் இருக்கு. சுக்குன் பெற்ற தால் கல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரிச்சு ஓதணும். இங்க நூன் மேல ஷத் இருக்கு, நூனை குன்னா செஞ்சு ஓதணும். இங்க தன்வீனுக்கு அப்புறம் யா இருக்கு. இங்க இதுகாமுடைய எழுத்து வருது, குன்னா செஞ்சு ஓதணும். ஆயத் ஜபர்ல முடிஞ்சிருக்கு. சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும். இன்னும் ஒரு வாட்டி என் பின்னாடி மெதுவா ஓதுங்க. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்த 3 ஆயத்துக்களையும் மனனம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வந்து என்கிட்ட வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. நானும் வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுக்கிறதுனால எனக்கு வந்து நேரம் இருக்க மாட்டேங்குது. இன்ஷா அல்லாஹ் நான் இப்போ வந்து அடிக்கடி வீடியோ போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். நீங்களும் எனக்கு நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தரணும்னு துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்த 3 ஆயத்துக்களை நான் இன்னொரு வாட்டி ஓதி காட்டுறேன், பார்த்து வச்சுக்கோங்க.
وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون. بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية. كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.